அணில் பிள்ளைகள். கையில் பிரம்போடு கோபமாக நின்றார் ஆசிரியை காவேரி. மாணவர்கள் ஐந்து பேர் முகங்களிலும் கிலி. ஏண்டா உங்க மனசுல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? பக்கத்து கிராமத்திலிருந்து ஆத்தைக் கடந்து படிக்க வரீங்களா? இல்ல இன்னைக்கு செய்த மாதிரி உண்டியல் ஏந்த வரீங்களா? என கேட்டபடி பிரம்பை சுழல விட்டார். மாணவர்கள் ராகுர், மாரி, மருது, சிவன் ஆகிய ஐந்து பேரிடம் சிறு சலனமும் இல்லை. அவர்களது மௌனம் ஆசிரியருக்கு மிகுந்த ஆத்திரத்தை உண்டாக்கியது. சொரணை அற்ற ஜென்மங்களா? இத்தனை அடி அடிக்கிறேன் உங்களுக்கு கொஞ்சம் கூட வலிக்கலையா? ஏண்டா இப்படி செய்றீங்க? பாத்திரத்தின் உச்சிக்கு சென்று அடித்த ஆசிரியைக் கண்டு பதுங்கி நடுங்கி பதில் பதில் கூறினார். பக்கத்து கிராமத்தில் இருந்து ஆற்றைக் கடந்து பள்ளிக்கூடத்துக்கு வருவதற்காக தினம் தினம் நாங்க எதிர்நீச்சல் போடுறோம். புத்தகங்களை தலையில் சுமந்துவிட்டு தண்ணியில இறங்கி வருகிறோம். நீங்களும் மனு மேல மனு எழுதிப் போட்டீங்க. என்ன பயன்? அதற்கும் நான் கேட்ட கேள்விக்கும் என்ன சம்பந்தம்? சம்பந்தம் இருக்குதுங்க டீச்சர். நம்ம யார் கண்டுக்கிட்டாங்க? அதனாலதான் ஆத்துல பாலம் கட்டுவதற்காக உண்டியல் ஏந்த ஆரம்பித்திருக்கிறோம். மாரி சொன்னான். ஆசிரியருக்கு சிலிர்த்தது. கண்களில் நீர் தழும்பியது. மாணவர்களை ஒன்றாக சேர்த்து தன்னோடு அணைத்துக் கொண்டார். அந்தக் காலத்தில் ராமருக்கு பாலம் கட்ட உதவிய அணில் பிள்ளைகள் கற்பனையாக இருக்கலாம். ஆனால் நீங்க என்று ஆசிரியர் தழுதழுத்தார்.